Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது கோல் இந்தியா. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்டா வந்திருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல முன்னூத்தி எழுபத்தி ரெண்டுங்கிற லெவல்ல ட்ரேடு போய்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் ஒன்னு புள்ளி நாற்பத்தி ஆறு இருக்கு. ஹை வாலட்டாலிட்டி, அதுவும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல இருபத்தி ஆறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்றாங்க. பத்தொன்பது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. Q two quarterly ரிசல்ட்டோட பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, ரெவென்யூ ஒன்று புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆய ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு மூணு ரூபா அறுபது பைசா கூடி பதிமூணு ரூபா எண்பது பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு, அதாவது மார்ச் குவார்டருக்கு ஏதாவது பேட்டர்ன் இருக்கான்னு நம்ம பார்க்கிறோம். இவன் டிசம்பரை காட்டிலும் மார்ச் மாசம் கூட எடுக்கிறானா கம்மியா எடுக்கிறானான்னு பார்க்கலாம். இவன் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மா டிசம்பரையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு ரெண்டு ரூபா கம்மியா தான் எடுத்திருக்கிறான். ரெண்டு ரூபா முப்பது பைசா எக்ஸாக்டா சொன்னா ரெண்டு ரூபா முப்பது பைசா கம்மியா எடுத்திருக்கிறான். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு ரூபா நாற்பது பைசா கம்மியா எடுத்திருக்கிறான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பரையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட மூணு ரூபா கூட எடுத்திருக்கிறான். மூணு ரூபா ஐம்பது பைசாவே கூட எடுத்திருக்கிறான். அப்ப இது வந்து ஒரு பேட்டர்ன் சிக்னிஃபை ஆகல. டிசம்பரை காட்டிலும் மார்ச் கூட எடுக்கிறாங்கிற பேட்டர்ன் சிக்னிஃபை ஆகல. ஆனா மார்ச்சை காட்டிலும் ஜூன் கூட எடுக்கிறான் அப்படிங்கிறதுக்கான சிக்னிபிகேஷன்ஸ் இருக்கு. இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனையும் மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு மூணு ரூபா அறுபது பைசா கூடி இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜூனையும் மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபாய் எழுபது பைசா கூடி இருக்கிறான். சாரி, ஒரு ரூபாய் எழுபது பைசா கூடி இருக்கிறான்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சையும் ஜூனையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட மூணு ரூபா, ஆமா மூணு ரூபாய்க்கு மேல கூடியிருக்கிறான், மூணு ரூபா நாற்பது பைசா கூடியிருக்கிறான். அப்ப மார்ச்சை காட்டிலும் ஜூன் மேல ஏறுறாங்கிறதுக்கான சிக்னிபிகேஷன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் செப்டம்பர் டிசம்பர் கீழே குறையிறாங்கிறதுக்கான சிக்னிபிகேஷன்ஸும் இருக்கு. இது அதுவும் சிக்னிஃபை ஆகுது. அப்ப டிசம்பர் மாசம் ஸ்டாக்னேட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது பேட்டர்ன் நமக்கு சொல்லுது. பேட்டர்னை அப்படியே ரிப்பீட் ஆகணும்னு இல்லை, அதை பீட் இது பீட் கூட பண்ணலாம். ஸோ பேட்டர்ன் என்ன சொல்லுது, டிசம்பரை காட்டிலும் மார்ச் இவன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கிறான், மார்ச்சை காட்டிலும் ஜூன் தான் கூட எடுக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு பேட்டர்ன் சொல்லுது. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இபிஎஸோட டிடிஎம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிசம்பர் மாசத்துக்கு என்னதான் இபிஎஸ் தனி தனிப்பட்ட முறையில இபிஎஸ் கூடியிருந்தா கூட இபிஎஸோட டிடிஎம் லெவல் கிட்டத்தட்ட மூணு ரூபா ரெண்டு ரூபா ஐம்பது பைசா ரெண்டு ரூபா அறுபது பைசா கம்மியா தான் இருக்கு. இதை டிக்ரிமெண்டல் ட்ரெண்ட் இப்போதைக்கு இது குறைஞ்சிருக்குங்கிறத நம்ம கணக்குல கொண்டு வரோம். அடுத்த குவார்ட்டருக்கு எஸ்டிமேஷன் ஈக்குவல், அதாவது ஸ்டாண்டர்டை இது சேம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க, ஸ்டாக்னேட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் கரெக்ஷன் விழுந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எவ்வளவு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை ஏறினா எவ்வளவு ரூபாய்க்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத சப்சிக்வெண்டா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஐம்பத்தெட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப நமக்கு இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது நூத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறது புக் வேல்யூ, ஃபேர் பிரைஸ் நானூத்தி பன்னெண்டு. இப்ப ஃபேர் பிரைஸ்க்கு கீழே தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்னு புள்ளி எண்பதா இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் ஐம்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூறுன்னு இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் எஸ்டிமேட் பண்ணும்போது இது பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி எட்டுன்னு வருது. ரவுண்ட் அப் பண்ணி பதினாலுன்னு வச்சுக்கலாம். இந்த பதினாலுங்கிறது கியூ த்ரீ இபிஎஸ் காட்டிலும் இருபது பைசா கூட. அதே சமயத்துல நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற பதினாலு புள்ளி பத்துங்கிறத காட்டிலும் பத்து பைசா கம்மி. அதனால இது ஸ்டாக்னேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான். நெக்ஸ்ட் டிடிஎம் வந்து ரொம்ப மார்ஜினலா இந்த பத்து பைசா தான் டிஃபரன்ஸ்ல வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆயிருச்சுன்னு வச்சுக்குவோம். அப்ப ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னா கீழே அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை இப்ப அடிச்சதே இது போதும்னு நினைச்சிட்டு அடுத்து வந்து சப்சிக்வெண்டா ஜூன் மாசத்துக்கு பிறகு ஏத்திக்குவோம், அதனால சைடு வேஸ்ல போவோம்னு சொல்றாங்களான்னு தெரியாது. சரி, அப்படி குறைஞ்சா எவ்வளவுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஒரு சும்மா ஒரு ஒரு தோராயிரமா ஒரு லேமேன் ரொம்ப அடிப்படை மெத்தடாலஜியில் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். இப்போ பிஏ பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு, எட்டு, பத்து, பதினஞ்சு, பதினாறு, இருபது, இருபத்தி அஞ்சு இந்த மாதிரியான நம்பர்ஸுக்குள்ள வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய அனுபவம். அப்படி வரும்போது இப்ப அவன் என்ன பண்றான், பிஇ வந்து ஆறு புள்ளி அறுபத்தாறு இருக்கான். எஸ்டிமேஷன் பிஇ பார்த்தோம்னா ஏழுன்னு இருக்கு. அப்ப ஏழுன்னு இருக்கு, அது அது எக்ஸாக்டா ஏழான்னா அது ஆறு புள்ளி ஏழுன்னு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இப்ப இவன் வந்து இபிஎஸ் வந்து நாலுக்கு குறையறேன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு பாயிண்ட் ஒன்னு புள்ளி அஞ்சு பாயிண்ட் குறையணும். அப்படி ஒன்னு புள்ளி அஞ்சு பாயிண்ட் குறைஞ்சா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு மார்க்கெட் பிரைஸ்ல இருந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதே மாதிரி எட்டு ஏறுறேன் அப்படின்னு சொன்னா ஒன்னு புள்ளி அஞ்சு மேலே ஏறணும். அப்படி ஏறுது அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு பிஇ ரேஷியோ மேலேயோ கீழேயோ ஏறினாலோ இறங்கினாலோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். மற்ற இங்க கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம், நம்ம பார்த்துக்கலாம். இப்ப நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் நானூத்தி முப்பத்தி ஒன்பது, பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சு சப்போர்ட் ஒன்னு வரைக்கும் கிட்டத்தட்ட வந்துட்டா. சப்போர்ட் ஒன்னுங்கிறது முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. இந்த டவுன் ட்ரெண்டு சப்சிக்வெண்டா கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் ஒன்னான முன்னூத்தி ஐம்பத்தி எட்டை கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் டூ வந்து ஆக்சுவலா இருநூத்தி இருபத்தி ஏழு. ஆனா எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவுல மிட் பாயிண்ட் வந்து இருநூத்தி எண்பத்தி எட்டு. அதனால இவன் எங்க வேணாலும் ட்ரேட் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகலாம். எதிர் எஸ் ஒன்ல ஆகலாம், இல்லாட்டி எஸ் டூல ஆகலாம், இல்லாட்டி S one S two mid பாயிண்டான இருநூத்தி எண்பத்தி எட்டுலயும் ஆகலாம். சரி, ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருச்சு. இவன் வந்து ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் பண்றான். நானூத்தி முப்பத்தி ஒன்பதுங்கிறத உடைக்கும் போது ஆர் ஒன் ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு, ஆர் டூ அறுநூத்தி முப்பத்தி ஆறு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.